தமிழகத்தின் உரிமைகளை கருணாநிதி விட்டுக் கொடுக்க தயாராகிவிட்டார். தன்னிடம் விட்டுக் கொடுக்கும் பழக்கம் இல்லை என்று தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவரும் AIADMK பொதுச் செயலாளருமான செல்வி ஜெயலலிதா அறிக்கை விட்டுள்ளார். இந்த செய்தியை தினமணி நாளேடு தனது நாலு ஒன்பது இரண்டாயிரத்தி பத்து இதழில் வெளியிட்டுள்ளது. தினமணி நாளேடு வெளியிட்டிருக்கும் செய்தியை உங்களுக்கு அப்படியே சொல்கின்றேன். தமிழகத்தின் உரிமைகளை விட்டுக் கொடுக்கும் பழக்கம் இயற்கையாகவே தன்னிடம் இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா கூறியுள்ளார். இது தொடர்பாக வெள்ளிக்கிழமை அவர் வெளியிட்ட அறிக்கை, ரெண்டாயிரத்தி ஐந்தில் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை தமிழகத்தில் வரலாறு காணாத பெருமழை பெய்தது. வெள்ள நிவாரணமாக மத்திய அரசிடம் பதிமூணாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தைந்து கோடியும் சிறப்பு ஒதுக்கீடாக ரெண்டு புள்ளி ஐம்பத்தி எட்டு லட்சம் டன் அரிசியும் நாற்பத்தி மூணாயிரம் லிட்டர் மண்ணெண்ணையும் கோரப்பட்டது. ஆனால் மத்திய அரசின் சார்பில் முதலில் ஐநூறு கோடி மட்டுமே நிதி உதவி வழங்கப்பட்டது. பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று தில்லியில் பிரதமரை நேரில் சந்தித்து உடனடியாக நிதி உதவி, அரிசி, மண்ணெண்ணெய் ஆகியவற்றை வழங்க வேண்டியதின் அவசியத்தை வலியுறுத்தினேன். பிரதமரும் உதவி செய்வதாக உறுதியளித்தார். மேலும் தமிழக அரசின் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை பாராட்டினார். அன்றிரவே என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கூடுதலாக ஐநூறு கோடியும் பத்தாயிரம் கிலோ லிட்டர் மண்ணெண்ணையும் ஒதுக்கீடு செய்திருப்பதாகவும் சாலைகளை சப்பரிட நபார்டு வங்கி உதவி செய்யும் என்றும் தெரிவித்தார். பிரதமரின் இந்த உடனடி உதவிகளை பொறுத்து கொள்ள முடியாத கருணாநிதி தன்னிடம் ஆலோசிக்காமல் ஏன் நிதி உதவி வழங்கினீர்கள் என்று மத்திய அரசை கேட்டதாக தகவல்கள் வந்தன. ஆனால் மாநில அரசு ஆயிரம் கோடி மட்டுமே கேட்டதாகவும் அதை அப்படியே மத்திய அரசிடம் சொல்லி பெற்று தந்தது போலவும் பொய்யான தகவல்களை முதல்வர் கருணாநிதி கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலேயே மத்திய அரசிடம் வாதாடி உரிமைகளை பெற்றுத்தரத் தொடங்கியதாக மாநில சுயாட்சி குறித்து நீண்ட விளக்கம் அளித்திருக்கிறார் முதல்வர் கருணாநிதி. ஒருவேளை கர்நாடக அரசு ஹேமாவதி அணையை கட்டிக்கொள்வதில் எவ்வித ஆட்சேபமும் இல்லை என்று ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சட்டப்பேரவையில் பேசியது கர்நாடகம் பல்வேறு அணைகளை கட்ட உதவியாக இருந்தது. காவேரி நதிநீர் பிரச்சினை தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை திரும்பப் பெற்றது, காவிரி ஒப்பந்தத்தை புதுப்பிக்காதது, கச்சத்தீவை தாரை வார்த்தது, முல்லைப் பெரியாறு, பாலாறு, பொன்னையாறு, பாம்பாறு என அனைத்து நதிநீர் பிரச்சனைகளிலும் தமிழகத்தின் உரிமைகளை விட்டு கொடுத்தது ஆகியவற்றை வாதாடி பெற்ற உரிமைகள் என்கிறாரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னில் இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிராக செயல்பட்டதால் தான் திமுக அரசு கலைக்கப்பட்டது. அதன் பிறகு நடந்த தேர்தலில் திமுக படுதோல்வியை சந்தித்தது. அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எம்ஜிஆரின் ஆட்சியை கலைக்கச் செய்ததையும் அதன் பிறகு நடந்த தேர்தலில் திமுக தோல்வி அடைந்ததையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பதிமூணு நாளில் வாஜ்பாய் ராஜினாமா செய்தபோது பாஜக கூட்டணியில் அதிமுக இல்லை. அப்படி இருக்க அவர் ராஜினாமா செய்ததற்கு நான் எப்படி காரணமாக இருக்க முடியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் காவேரி பிரச்சனையில் தமிழகத்துக்கு எதிரான நிலையை பாஜக எடுத்ததால் அவர்களுக்கான ஆதரவை அதிமுக வாபஸ் பெற்றது. அதன் பிறகு மருமகன் மத்திய அமைச்சராக வேண்டும் என்பதற்காக பாஜகவோடு கைகோர்த்து அதிலும் சாதனை படைத்தவர்தான் கருணாநிதி. நான் கடிதம் எழுதியதால் தான் மருத்துவக் கல்லூரிகளுக்கான மாணவர் சேர்க்கையில் பொதுத் தேர்வு என்கிற முடிவை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளது என்று அவர் கூறியுள்ளார். பொது நுழைவுத் தேர்வுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்று நான் அறிக்கை விட்ட பிறகுதான் மத்திய அரசு தனது முடிவை அறிவித்தது. அதுபோல் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதை கண்டித்து சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக கருணாநிதி கூறியுள்ளார். இருபத்தி ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது. ஆனால் இருபத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தான் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் பேசும்போது நடைபெற்ற ஒவ்வொரு பேச்சுவார்த்தையிலும் கச்சத்தீவை விட்டுத்தரக்கூடாது என்று தமிழக அரசின் சார்பில் வலியுறுத்தப்பட்டது என்று கூறியதாக கருணாநிதியே ஒப்புக்கொண்டுள்ளார். இதிலிருந்து கச்சத்தீவு தாரை வார்க்கப்படுவது அவருக்கு முன்கூட்டியே தெரியும் என்பது தெளிவாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு பிரதமர்களாக இருந்த நரசிம்மராவ், வாஜ்பாய், மன்மோகன் சிங் ஆகியோரிடம் கடிதம் மூலமாகவும் நேரிலும் கச்சத்தீவை மீட்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி இருக்கிறேன். தமிழகத்தின் உரிமைகளான கச்சத்தீவு மற்றும் காவிரி நதிநீர் பங்கீடு ஆகியவற்றை நான் திரும்ப திரும்ப வலியுறுத்தியதால்தான் மத்திய அரசு எனக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்கத் தொடங்கியது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கருணாநிதியைப் போன்று தமிழகத்தின் உரிமைகளை நிதானமாக சமாதானத் தொனியில் அடக்கத்துடன் கேட்டுவிட்டு கொடுக்கும் பழக்கம் இயற்கையாகவே என்னிடம் இல்லை. ஏனெனில் எனக்கு சுயநலமில்லை, பொதுநலம் ஒன்றே எனது குறிக்கோள். மீனவர்களின் நலனை கருத்தில் கொண்டு கச்சத்தீவு ஒப்பந்தத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இருக்கிறேன். வாட் வரி அமலாக்கம், வணிக வரி வருவாய் இழப்பு, பொருள்கள் மற்றும் சேவை வரி சட்டத்தை மத்திய அரசு நிறைவேற்ற இருப்பது, மாநில அரசின் வரி விதிப்பு உரிமை பறிபோக இருப்பது ஆகியவை குறித்து நான் எழுப்பிய கேள்விகளுக்கு கருணாநிதி பதில் அளிக்கவில்லை. இதிலிருந்து அவற்றையெல்லாம் பறிகொடுக்க அவர் முடிவெடுத்து விட்டார் என்றே எண்ணத் தோன்றுகிறது என்று ஜெயலலிதா கூறியுள்ளார். ஜெயலலிதாவின் அறிக்கையில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளதாக தினமணி நாளேடு கூறியுள்ளது. தமிழகத்தின் உரிமைகளை யாரும் யாருக்கும் விட்டுக் கொடுக்க கூடாது என்பதே பொதுமக்களின் வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.